கண்டிப்பா சிம்பு ஹீரோனா வில்லன் வந்து விஜய் சேதுபதியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், கட்டாயமா. இன்னொன்று, விஜய் சேதுபதி மாதிரி கொஞ்சம் பேர் தான் இங்கே நடிக்கிறாங்க.
ஆமா.
மக்களும் அந்த மாதிரி சில பேர் தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. அவர் வில்லனா நடிக்கிறாரு, காமெடினா நடிக்கிறாரு, ஹீரோவா நடிக்கிறாரு, ஏதோ ஒரு படத்தில் சும்மா அப்படி வந்துட்டு போறாரு. எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ற ஒரு ஹீரோவா இன்னைக்கு அவர் தன்னை உருவாக்கிட்டார். அது ஒரு பெரிய ப்ளஸ். யாருக்குமே அது அமையாது.
படம் எதனால சார் வந்து டிலே ஆகுது ஷூட்டிங் போறது? என்ன பிரச்சனை சார்?
இது வந்து சிம்புவுக்கும் ஐசரி கணேஷுக்கும் ஒரு நீண்ட நாள் பஞ்சாயத்து ஒன்று இங்கே போயிட்டு இருக்கு. அவர் 3 படம் பண்ணித்தரேன்னு சொல்லி தான் அங்கே அந்த காம்பவுண்டு உள்ள போனார். போயிட்டு அவர் வெந்து தணிந்தது காடு படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் அவரால் தொடர முடியல. பல சிக்கல்கள் சிம்புக்கு வந்துருச்சு. இப்போ ஐசரி கணேஷ் என்ன பண்றாரு, படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு ஐசரி கணேஷுக்கு தூது மேல் தூது அனுப்புறாரு. நாம உட்காந்து பேசினா சரியாயிரும் சார், நீங்க அட்வான்ஸை கேட்டாலும் திருப்பி கொடுக்குறேன், நடிக்க சொன்னாலும் கால்ஷீட் தரேன், இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் வாங்கன்னு. அது ஐசரி கணேஷ் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
இப்பயே நடிச்சு கொடுங்கன்னு கேட்கிறாரா?
வெந்து தணிந்தது காடு பெருசாக போகல. அப்போ அடுத்த படத்துக்கு சம்பளத்தை ஏற்றி கேட்கும்போது அதுக்கு அவர் தயாரா இல்லை. ஒருவேளை அந்த படம் ஓடி இருந்தா வேற, பட் ஓடாத பட்சத்தில் நாம இதுக்கு வந்து பண்ணணும்னு ஒன்று. இன்னொன்று, அடுத்து 2 படமும் கௌதம் மேனனுக்கே பண்ணுங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. கௌதம் மேனன் மேலே இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா,
Media Circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம நேர்காணலுக்காக cinema விமர்சகர் valaipechu anthanan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அரசன் படம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, டீசர் வெளியிட்டாங்க, ஒரு ப்ரொமோ டீசர் மாதிரி. அதுக்கப்புறம் படம் எப்போ ஆரம்பிக்க போறாங்க, 28ஆம் தேதி ஆரம்பிக்க போறதா சொன்னாங்க. அதை பத்தி நான் எந்த தகவலும் இல்லை. இந்த சூழல்ல இன்னைக்கு வந்து தானு ஒரு அப்டேட் விட்டுருக்காரு, விஜய் சேதுபதி இந்த படத்துல இணைய போறாரு அப்படின்னு. செக்க சிவந்த வானதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் மீண்டும் சேர்ந்து நடிக்க போறாங்க.
செக்கச்சிவந்த வானத்தில் கூட அவங்களுக்கு பெருசாக காம்பினேஷன் ஷாட்லாம் பெருசாக இருக்காது.
இருக்காது.
பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இவருடைய கேரக்டர் என்னவா வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிலாம் தெரியல. பட்டு அந்த படம் வடசென்னை பண்ணாங்க இல்லையா, அப்போவே விஜய் சேதுபதி இந்த படத்துக்குள்ளே வந்திருந்தார். அப்போ அவருக்கும் dhanushுக்கும் ஏதோ ஒரு மனத்தடை ஒன்று இருந்துச்சு. dhanush வந்து பெருசாக இவர் உள்ளே வந்தது விரும்பலை. அப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் ரியாக்ட் பண்ணதில் இவருக்கு பிடிக்கல விஜய் சேதுபதிக்கு. அப்புறம் மெல்ல அவரே நகர்ந்துட்டார் அந்த படத்துலேருந்து. இப்போ வெற்றிமாறன் ஆசைப்பட்ட மாதிரி அவரை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அவருக்கு இப்போ இருக்கிற விஜய் சேதுபதிக்கு ஒரு வெயிட்டான ரோலை தவிர கொடுக்க முடியாது. அது ஒன்று இருக்குது. இன்னொன்று அவர் இப்போ
கண்டிப்பா சிம்பு ஹீரோனா வில்லன் வந்து விஜய் சேதுபதியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் கட்டாயமா. இன்னொன்று, விஜய் சேதுபதி மாதிரி கொஞ்சம் பேர் தான் இங்கே நடிக்கிறாங்க.
ஆமா
மக்களும் அந்த மாதிரி சில பேர் தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. அவர் வில்லனா நடிக்கிறாரு, காமெடினா நடிக்கிறாரு, ஹீரோவா நடிக்கிறாரு, ஏதோ ஒரு படத்தில் சும்மா அப்படி வந்துட்டு போறாரு. எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணுற ஒரு ஹீரோவா இன்னைக்கு அவர் தன்னை உருவாக்கிட்டார்.
ஆமா,
அது ஒரு பெரிய ப்ளஸ்.
கண்டிப்பா.
யாருக்குமே அது அமையாது. இப்போ ஒரு பெரிய ஹீரோ வந்து ஒரு படத்தில் ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போறாருன்னா அவர் கேரியரே காலி பண்ணி விட்டுருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது அது. பட் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு எப்படி இருந்தாலும் அவர் அக்செப்ட் பண்ண பழகிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் அவர் வர்றது வந்து அந்த படத்துக்கே ஒரு கூடுதல் அந்தஸ்தை கொடுத்துருச்சு. இன்னைக்கு காலையில இந்த அறிவிப்பு வந்த பிறகு அதுக்கு முன்னாடி அந்த படம் குறித்து எப்பவுமே நான் ஒரு பரவாயில்ல, நல்லா வெற்றிமாறன் சிம்பு anirudh அப்படின்லாம் நினைச்சோம்ல, அது கூடுதலாக இன்னும் கொஞ்சம் அதில் கலரை ஊற்றிட்டாங்க, பளிச்சுன்னு இருக்குது.
ஏற்கனவே வந்து வட சென்னையில நீங்க சொன்னது மாதிரி விஜய் சேதுபதி நடிக்கிறதா இருந்துச்சு, இல்ல சிம்புவுமே நடிக்கிறதா இருந்துச்சு, அவர் நடிக்க முடியல. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து வெற்றிமாறன் ஒரு படத்தை பண்ண முடிவு பண்ணிட்டாரோ? சமந்தா வேற இருக்காங்கன்னு சொல்றாங்க, அவங்களுமே வந்து அந்த படத்துல நடிக்க வேண்டியது.
ஆண்ட்ரியா இந்த படத்தில் ஆண்ட்ரியா இருக்காங்க.
ஆண்ட்ரியா இருக்காங்க. ஓகே
சமந்தா இருக்காங்களான்னு நமக்கு தெரியல.
ஓகே. ஆ.
பட் சமந்தாட்ட பேச்சுவார்த்தை ஹீரோயினா ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டு இருக்கு, அவங்க இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
ம்.
பட் அவங்க தானான்னு உறுதியாக தெரியல.
ஓகே.
பட் அந்த அந்த ஸ்டார் காஸ்டிங்கே ரொம்ப பலமாக இருக்கு பாருங்க. இதில் யாருமே சோட போகிற ஆர்டிஸ்ட் கிடையாது, எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்டிஸ்ட்டு. அதுலேயே வட சென்னையில் வந்து ஆண்ட்ரியா கேரக்டர்லாம் அப்படி இருக்கும் இல்லையா?
சந்திரா.
ஸோ அதோட தொடர்ச்சியாக அது இருந்ததுன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும்.
படம் எதனால சார் வந்து டிலே ஆகுது ஷூட்டிங் போறதுக்கு? என்ன பிரச்சனை சார்?
இது வந்து சிம்புவுக்கும் ஐசரி கணேஷுக்கும் ஒரு நீண்ட நாள் பஞ்சாயத்து ஒன்று இங்கே போயிட்டுருக்கு.
ம். ம்.
அவர் 3 படம் பண்ணித்தரேன்னு சொல்லி தான் அங்கே அந்த காம்பவுண்டு உள்ளே போனார். போயிட்டு அவர் வெந்து தணிந்தது காடு படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் அவரால் தொடர முடியல, பல சிக்கல்கள் சிம்புக்கு வந்துருச்சு. இப்போ ஐசரி கணேஷ் என்ன பண்ணுறாரு, கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கொடுங்கன்றாரு. அதில் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, பல்வேறு அமைப்புகள்கிட்ட பஞ்சாயத்துக்கு போகிறாங்க, எங்கேயுமே அது சால்வ் ஆகலை. ஐசரி கணேஷ் என்ன பண்ணிட்டாரு, சரி என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் cinema வில் நடிக்க வந்து தானே ஆகணும், நான் அன்னைக்கு பார்த்துக்கிறேன் உங்களன்னு முடிவு பண்ணார்.
ஓகே.
நடுவில் தக்லை படத்தையே நிறுத்துறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணார்.
தக் லைஃப் வந்தது.
அப்போ என்ன பண்ணிட்டாங்க, மணிரத்னம் சாரு, ஸோ அவர் வந்து பெப்சிக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிற ஒருத்தர்.
கமல். ம்.
அந்த கொரோனா பீரியட்லலாம் அவர் வந்து அத்தனை குடும்பங்களை கிட்டத்தட்ட 22,000 பேருக்கு மாதம் மாதம் மளிகை சாமான் வாங்கினார், வாங்கி கொடுத்தாரு 6 மாதம் மணிரத்னம்.
ம். மணிரத்னம். ஓகே.
அப்போ பெப்சி வந்து அவருக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த படத்தை விட்டுருங்க, நாங்கள் வந்து மணிரத்னம் சாருக்கு எதிராக ஒரு வேலையை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ தானு சார் படம் ஆரம்பிக்கும் போது அவர் வந்து கட்டை போட்டார். இது சிம்புக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இந்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சனையை சால்வ் பண்ணுவான் அப்படின்ட்டு ஐசரி கணேசுக்கு தூது மேல் தூது அனுப்புறாரு. நாம உட்காந்து பேசினா சரியாயிரும் சார், நீங்கள் அட்வான்ஸை கேட்டாலும் திருப்பி கொடுக்குறேன், நடிக்க சொன்னாலும் கால்ஷீட் தரேன், இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் வாங்கன்னு. அது ஐசரி கணேசன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
இப்பயும் நடிச்சு கொடுங்கன்னு கேட்கிறாரா?
இல்லை அவர் என்னை வந்து இப்படி அலைய விட்டீங்கல்ல, நான் உங்களை விட மாட்டேங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் நடந்துக்கிறாரு.
ஆ. ஓ, ஈகோ கிளாஸ் மாதிரி ஆயிடுச்சு.
ஈகோ கிளாஸ் ஆகி அவர் சந்திச்சாதானே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஆமா.
சிம்பு ரெடியாக இருக்கார் பார்க்கறதுக்கு, பட் அவர் ரெடியாக இல்லை. ஸோ அதனால் அப்படி இழுத்துட்டே இருந்துச்சு. இதை எப்படி முடிக்கிறதுனே தெரியாமல் தானும் வெற்றிமாறனும் ஐசரி கணேஷ்ட பேசினாங்க. அவர் அந்த பேச்சுவார்த்தையும் ஒரு முடிவுக்கு வரல. இப்போ 24ஆம் தேதி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து இந்த படத்தை நடத்த விடக்கூடாது அப்படின்னு வந்து உட்காந்துட்டாரு. இப்போ தானு சார் பேசிகிட்டு இருக்காரு.
பேச்சுவார்த்தை தோல்வி ஆயிடுச்சு.
ஆமாம், தானு சார் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அவர் நினச்சா முடியாது ஒன்றும் கிடையாது.
பண்ணிடலாம்.
அவர் எவ்வளோ பஞ்சாயத்துகளை பார்த்தவர், அவருக்கு இருக்கிற அனுபவமே வேற. ஸோ அதனால் அதை சால்வ் பண்ணுவார்னு வைங்க. பட் என்னன்னா அந்த அமௌண்ட்டில் கொஞ்சம் முன்ன பின்ன என்ன கொடுத்த பணத்துக்கு வட்டி கேட்பாங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் கேட்பாரு. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரில. பட்டு தானு சார் உள்ளே பேசிட்டு இருக்காரு, ஃபைனல் ஆயிரும்.
வெந்து தணிந்தது காடு படம் வந்து சரியா போகாதனாலதான் அடுத்தடுத்து அவர் கமிட்மெண்ட் வந்து ஒத்துக்கலையா? என்ன ரீசன் சார் அந்த அவரு பண்ணி கொடுக்காத காரணம்?
இல்லை, வெந்து தணிந்தது காடுக்கு பிறகு அவர் சம்பளத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டார். ஆக்சுவலாக 3 படத்துக்கான அட்வான்ஸை முதலே கொடுத்துட்டார், அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஓகே. அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஓகே.
வெந்து தணிந்தது காடு பெருசாக போகலை. அப்போ அடுத்த படத்துக்கு சம்பளத்தை ஏற்றி கேட்கும்போது அதுக்கு அவர் தயாராக இல்லை. ஒருவேளை அந்த படம் ஓடி இருந்தால் வேற, பட் ஓடாத பட்சத்தில் நாம் இதுக்கு வந்து பண்ணணும்னு ஒன்று. இன்னொன்று, அடுத்து 2 படமும் கௌதம் மேனனுக்கே பண்ணுங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. கௌதம் மேனன் மேலே இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, படத்தில் வந்து ஒரு 2-3 ஃபைட் காட்சிகளை தூக்கிட்டாரு கௌதம் மேனன். அது இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குங்கிறது சிம்புடைய அபிப்பிராயம். கிளைமாக்ஸே வந்து அவர் நினைச்ச மாதிரி வைக்கலைங்கிற மாதிரிலாம் அவருக்கு பல வருத்தங்கள் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இனிமேல் கௌதம் மேனன் படத்தில் நான் நடிக்க மாட்டேன், நான் சொல்கிற டைரக்டரை வச்சு எடுங்கிறாரு சிம்பு. ஸோ இதில் வந்து ஒரு பெரிய இழுபறி ஏற்பட்டதில் உங்கள் கோர்ட் வரைக்கும் போகிற மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. ஸோ அதுதான் பிரச்சனையை தவிர பேசி சால்வ் பண்ணுவான்.
ஏற்கனவே இந்த படம் ஆரம்பிக்கும் போது, அரசன் படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெற்றிமாறன் பிளான் பண்ணாம பண்ணுவாரு, இன்னொரு பக்கம் சிம்பு வந்து ஒரு காலத்துல சரியா ஷூட்டிங் வராம இருந்தார். ரெண்டு பேரும் சேர போறாங்க, என்ன நடக்க போது ஜாலியா வந்து வெற்றிமாறன் ஒரு மேடை சொல்லியிருந்தார், கண்டிப்பா படம் ஆரம்பிச்சிடும் பெரிய அளவுல எல்லாம் எதிர்பார்த்த சூழல்ல இந்த மாதிரி ஒரு தடை வந்திருக்கு இல்லையா, இது சீக்கிரம் வந்து சால்வ் பண்ணிடுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம்,
ஏன்னா இதுக்கு எல்லாருமே சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா சிம்புவை தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க.
இதை விட பயங்கரமாக இல்லை இதில் வந்து நம்ம சிம்புவை குறை சொல்கிறதுல அர்த்தமே கிடையாது. அவர் நீண்ட காலமாக அதில் போராடிக்கிட்டு இருக்கார். இதை எப்படியாவது சால்வ் பண்ணிட்டு இந்த படத்தை சீக்கிரம் ஆரம்பிக்கணுங்கிறதுல தான் அவர் உறுதியாக இருக்கார்.
அவருக்கு ஒரு வெற்றி தேவைப்படுது.
தேவைப்படுது. இன்னொன்று, வெற்றிமாறனோடு சேர்ந்து படம் பண்ணுறதுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய கனவு தானே. இப்போ இன்றைக்கி அவருடைய அடுத்தடுத்த லைனப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சூப்பரான டைரக்டர்.
ஆமா,
இந்த படத்தினுடைய வெற்றி தான் அடுத்தடுத்த படங்களை இன்னும் வேகமாக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து அவர் பெண்டிங்கில் போடவே மாட்டார். அவர் மேலே தவறே இல்லை, அவர் நினைக்காத பிரச்சனையாக வந்து நிற்கிது இது.
நீங்க சொன்ன மாதிரி அடுத்தடுத்துலாம் பெரிய லைனப் இருக்கு, பெரிய பெரிய டேரக்டர் இருக்காங்க. பார்க்கிங் டேரக்டர் சொன்னாங்க, அதே மாதிரி அஸ்வத் மாரிமுத்து இருக்காரு, தேசிங்க பெரியசாமி, நிறைய டேரக்டர் சொன்னாங்க. எல்லாமே யங் டேலண்ட்ஸ் தான். ஸோ வந்து அஸ்வத் மாரிமுத்து படம் வந்து இந்த டிசம்பர்ல ஆரம்பிக்க வேண்டியது, அதுவுமே தள்ளி போகுதுன்னா அப்போ என்ன சார் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும் இல்லையா இந்த படத்தினால?
ஆமாம், இப்போ ஒரு படம் தள்ளி போச்சுன்னா இப்போ அடுத்தடுத்த படங்களும் தள்ளி தானே போகும்.
ஆமா,
ஸோ அது வேறு வழி இல்லை. பட் வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு ஒரு சொன்ன நேரத்தில் படத்தை முடிக்க மாட்டார் எப்பவுமே. இந்த படத்துக்கான ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு போல இருக்கு. ஏன்னா அவரே வந்து கொஞ்சம் மணி ஸ்கார்சிட்டியில் இருக்கார். என்னன்னா இப்போ இந்த படத்துக்கான அவருடைய மொத்த சம்பளத்தையும் முன்னாடியே வாங்கிட்டார். அவர் வாங்கி இப்போ அவர் தயாரித்த படங்கள் எல்லாம் போட்டார், லாக் ஆகிட்டார்.
லாக் ஆயிட்டாரு.
இப்போ இன்னொரு படத்தை அவர் கமிட் பண்ணி போனாதான் அவருக்கான மணி புலவும் வரும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த படத்துலேயே ரொம்ப நாள் இருக்கவும் மாட்டார் அவர். அப்போ சீக்கிரம் அந்த படத்தை முடிக்கணுங்கிற
அவசர கதியில எடுக்கும்போது அது எப்படி வரும் அப்படிங்கிறது அவுட் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இல்லை, அது அவசர கதியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆரம்ப கால வெற்றிமாறன் என்ன இப்படியா இருந்தார், பொல்லாத ஒன்று முதல்ல அப்படியா இருந்தார், அப்படி இல்லைல்ல.
ஓகே.
அப்போ நம்முடைய தேவைக்கேற்ப ஒரு வேலை தானே. அப்போ இதை சீக்கிரம் முடிச்சிட்டாரு, ஏற்கனவே ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் முடிச்சு வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ சீக்கிரம் முடிச்சுட்டு அவர் போகிறது தான் அவருக்கும் சரியாக இருக்கும், சிம்புக்கும் சரியாக இருக்கும்.
இதுல வந்து நீங்க இதுலயுமே ஐசரி கணேசன் தான் பிரச்சனை பண்றாரு அப்படிங்க. ஏற்கனவே வந்து சுந்தர்சி விலகினது காரணமே ஐசரி கணேசன் தான். அங்க வந்து ரெண்டு கமிட்மெண்ட் இருக்கு, அதை முடிக்காம எப்படி சுந்தர்சி இங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருந்தது. ஸோ ஐசரி கணேசன் தான் இதுக்கும் காரணம் அதுக்கும் காரணம்.
இல்லை, அந்த சுந்தர்சி விலகுனதுக்கு ஐசரி கணேஷ் காரணம் கிடையாது.
ஓகே.
இன்னொன்று, இப்போ சுந்தர்சி வந்து rajini படம் பண்ணாருன்னா அது ஐசரி கணேஷுக்கு ப்ளஸ். இப்போ அவருடைய படத்தை வந்து மூக்குத்தி அம்மன் 2 இன்னும் பெரிய விலைக்கு விற்பார் அவர். ஏன்னா rajini படம் பண்ணுறாரு அவர். அப்போ அவங்களுக்கு அது ப்ளஸ் தான். அவர் வந்து எந்த வகையிலையும் அதுக்கு இடையூறாக இல்லை. சுந்தர்சிக்கு வந்து அங்கே போய் கதை சொல்கிறதுல பிரச்சனை, அது rajini திரும்ப திரும்ப அந்த கதையை மாற்ற சொன்னதில் பிரச்சனை. அப்புறம் வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து சௌந்தர்யாட்ட கொடுக்க சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. உங்களுடைய பவுண்டட் ஸ்கிரிப்டை சௌந்தர்யாட்ட கொடுங்க, அவங்க படிச்சுட்டு ஒரு கருத்து சொல்லுவாங்க, அது கொஞ்சம் ஏதாவது மாற்றணும்னா மாற்றிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் அவருக்கு ஒரு பெரிய வருத்தமாகி வெளியில் வந்ததாக சொல்கிறாங்க.
தகவல்.
ஸோ அதனால் ஐசரி கணேஷ் காரணம் கிடையாது.
ரமேஷ் கண்ணா சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லி, ரெண்டு படம், ஒரு படம் வந்து விஷால் படம் கமிட் பண்ணிட்டு இன்னொரு படம் ஐசரி கணேசன் கமிட் பண்ணிட்டு ரெண்டையும் முடிக்காம எப்படி வர முடியும், அது வந்து பண்ணா நல்லா இருக்காதுன்னு சுந்தர்சி உணர்ந்தாரு, அதனாலதான் அந்த படத்துல இருந்து வெளியேறிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார் ரமேஷ் கண்ணா.
இல்லை, ஆக்சுவலாக மூக்குத்தி அம்மனுடைய விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு அவர் எடுத்து கொடுத்துட்டாரு. இப்போ அந்த ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
அது 6 மாதம் டைம் கேட்டிருக்காங்க அவங்க. 6 மாதம் கழிச்சு தான் கொடுப்பாங்க. அது வரைக்கும் அவர் வந்து சும்மா இருக்க முடியாது. அப்போ விஷால் படம் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணார். விஷால் படம் லிஸ்ட்டில் வந்து இப்போ கிடையாது அவருக்கு.
ஓகே.
இந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு நடக்கிற வரைக்கும் சும்மா இருக்க வேண்டாம், விஷால் படம் பண்ணலான்னு நினச்சார். அந்த நேரத்தில் rajini படம் வருது. ஸோ அதனால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ரொம்ப நன்றி சார். cinema தொடர்பாக பல்வேறு அப்டேட்கள் எனக்கு கொடுத்தீங்க, தொடர்ந்து கொடுக்கணும். மிக்க நன்றி.
நன்றி.